BJP मुर्दाबाद, BJP मुर्दाबाद, RSS मुर्दाबाद।
டுவிட்டரில் டிரெண்டிங் ஆகும் Kshatriya_Boycott_BJP. அரியானா மாநிலத்தில் புதிதாக உருவான சாதி சண்டை. பாஜக அரசுக்கு கிராமங்கள் தோறும் எதிர்ப்பு. மோடிக்கு புதிய தலைவலி. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். 9ஆம் நூற்றாண்டில் அரியானா மாநிலத்தின் பகுதிகளை ஆண்ட மன்னர் முதலாம் பூஜன். இவர் தங்கள் சாதியை சார்ந்தவர் என இரண்டு பெரிய சாதியினர் தற்போது மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இரண்டு சாதியினரும் பாஜகவின் முக்கிய வாக்கு வங்கி என்பதால் பிரச்சனையை தீர்க்க முடியாமல் மாநில பாஜக அரசு திணறி வருகிறது. அண்மையில் கைத்தல் என்ற நகரில் மன்னர் பூஜன் சிலை நிறுவப்பட்டது. அந்த சிலையில் குஜ்ஜார் ராஜான் பூஜன் என எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. இது குஜ்ஜார் சமூகத்தினர் அமைத்த இந்த சிலையை பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் திறந்து வைத்ததாக தெரிகிறது. இதுதான் அந்த மாநிலத்தில் பதற்றம் உருவாக காரணமான நிகழ்வு. ராஜபுத்திர சமூகத்தினர் இத்தனை நாட்களாக மன்னர் பூஜன் தங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர் என உரிமை கொண்டாடி வந்தனர். தற்போது சிலையின் குஜ்ஜார் என எழுதப்பட்டதால் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அந்த வார்த்தையை மாநில பாஜக அரசு நீக்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜகவின் நிகழ்ச்சிகளை நடத்த விடமாட்டோம் என ராஜபுத்திர அமைப்பினர் அறிவித்துள்ளனர். இந்த பிரச்சனையை தீர்க்க மாநில முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இரு பிரிவினரும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதால் தீர்வு காணப்படாமலேயே கூட்டம் முடிக்கப்பட்டது. இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை கைத்தாலில் ராஜபுத்திரர்களின் சத்திரிய சமாஜ் அமைப்பின் கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக, ராஷ்டிரிய லோக் தளம் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். இதில் மாவட்டம் முழுவதும் ராஜபுத்திரர்கள் வசிக்கும் பகுதிகளில் பாஜகவின் எந்த நிகழ்ச்சிகளுக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றினர். அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள 3 குழுக்களை அமைத்துள்ளனர். முன்னதாகவே பாஜகவை சேர்ந்த 25 நிர்வாகிகள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்வதாக அறிவித்தனர். ஹரியானாவில் 27% பேர் ராஜ்புத் எனப்படும் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவர்களே அரசியலில் அதிகளவில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். ஆனால் குஜார்கள் 3 முதல் 4% வசிப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் ராஜஸ்தான் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இவர்கள் அதிக எண்ணிக்கையில் வசிப்பதோடு பாஜகவின் முக்கிய வாக்கு வங்கியாகவும் உள்ளனர். இதனால் யாரை ஆதரித்தாலும் மற்றொரு தரப்பின் எதிர்ப்பை சந்திக்கும் நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக மாநில பாஜக கல்வித்துறை அமைச்சர் கன்வர் பால் குர்ஜாரின் உருவ பொம்மையை ராஜ்புத் அமைப்பினர் தீ வைத்து எரித்தனர். மேலும் ராஷ்டிரிய பாய்காட் BJP என்ற ஹேஷ்டேக் டுவிட்டரில் ட்ரெண்டிங் செய்யப்பட்டு வருகிறது. ஹரியானா மாநிலத்தில் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மொத்தம் உள்ள 10 தொகுதிகளில் 10 தொகுதிகளையும் பாஜகவே நேரடியாக கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது.